சளி பிடிச்சா எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா மக்களுக்கு வந்து சளி சனி ரெண்டுமே பிடிக்காம வாழவே முடியலை. ஏதாவது ஒரு வகையில் அது ஆதிக்கம் ஆகிறது. தப்பிக்கலாம், நான் வழி சொல்லித்தரேன். இப்போ சளி வாழ்க்கையில் ஒரு தடவையாவது பிடிச்சிருக்கும் தானே ஒருத்தர் நபருக்கு. அது அடிக்கடி சளி வருது எல்லாருக்குமே, நான் ஒரு தடவையாவதுன்னு சும்மா சொல்கிறேன். அடிக்கடி பிடிக்குது எல்லாருக்கும். சளி வந்துடுச்சு அப்படின்னாவே இருமல் வந்துடுது, தொண்டை வலி வந்துடுது, அதுக்கப்புறம் கண்டினியூவாக ஃபீவர், காய்ச்சல் வந்துடுது. இப்படி அடுத்தடுத்தடுத்து அசௌகரியங்கள் உண்டாகுது. அது ஒரு நபருக்கு ஒரு நபர் வந்து மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். யாருக்கு என்ன விதமான தொந்தரவு வருதுங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம வந்து நெஞ்சு சளி, தொண்டை சளி, அதுக்கப்புறம் மண்டை சளி அப்படின்னு தனித்தனியாக நம்ம சளியை வந்து பிரிக்கிறோம். இப்போ வந்து சளி உருவாகுமா அப்படின்னா எல்லார் உடம்புலையும் எப்போதும் சளி உருவாகிட்டு இருக்கு. நன்மை செய்வதற்காக தினசரி எப்போதும் சளி நம்ம உடல் குடல் எல்லா நிறைய இடங்கள்ல இருக்கு. அது எல்லாமே எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு நான் சொல்றேன். ஏன்னா முதல்ல சளி எங்கே உருவாகுது, எப்படி உருவாகுது, சளி ஏன் எதுக்குன்னு தெரிஞ்சாதான் சளியை எப்படி நீக்கணுங்கிறதே நீங்கள் கற்றுக்க முடியும். மூக்கில், தொண்டையில், நுரையீரல் இது எல்லா இடங்கள்லையும் வந்து கோழை படலம் அப்படின்னு ஒரு படலம் இருக்கு. அது வந்து மியூக்கஸ் மெம்பரைன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து மியூசின் அப்படிங்கிற ஒரு திரவம் வந்து சுரக்கும். அந்த இடத்துல அந்த கோழை படலத்தில் மியூசின் சுரக்கும். சாதாரணமாக பார்க்கறதுக்கு நல்ல பளபளன்னு பளிங்கு மாதிரி இருக்கும், பிசின் மாதிரி ஒட்டிக்கும், எடுத்து பாசம் மாதிரி ஒட்டவும் முடியும். அப்படிப்பட்ட ஒரு பிசின் மாதிரி அது இருக்கும்னு வைங்களேன். இப்போ முருங்கை மர பட்டையிலலாம் பார்த்துருப்பீங்கல்ல பிசின், அது மாதிரி இருக்கும். சுவாச பாதை, சுவாசம் ஓடக்கூடிய அந்த காற்று பாதை வறண்டு போயிடாம பாதுகாக்கிறதுக்கு இந்த படலம் வந்து உதவி செய்யுது. இப்போ காற்று போய்கிட்டே இருந்தா என்ன ஆகும்? காஞ்சு போயிரும்ல ஒரு இடம். அப்போ நாசி துவாரத்தின் வழியா உள்ள காற்று போய் வருது அப்படின்னா அந்த மூச்சு பாதை வந்து வறண்டு போயிடக்கூடாது. காற்று போனாவே காத்தோட சூடு போகும் தானே. வெளிவர மூச்செல்லாம் எவ்வளவு சூடா இருக்கு. அப்ப அந்த மூச்சு பாதை வறண்டு போயிடக்கூடாது. அந்த சுவாச பாதையை காப்பாத்துறதுக்காகத்தான் இந்த திரவங்கள் சுரந்துகிட்டு இருக்கு. அப்ப இந்த திரவங்கள் அங்க இருக்கும்போது காத்தை நீங்க உள்ள இழுக்கும்போது அதுல தூசி கிருமிகள் ஏதாவது இருக்கும். அது உள்ள போய் என்ன செய்யும், இந்த பசை போன்ற அந்த திரவம் இருக்குல்ல, மியூசின் அப்படிங்கிற திரவம் அந்த கோழை படலத்துல ஒட்டிரும். காற்று சுத்தமான பிறகுதான் நுரையீரலுக்குள்ள போகும், வடிகட்டி தான் உள்ள போகும். அப்போ நம்மளுடைய இயல்பான சுவாசம் அப்படிங்கிறது நடக்கிறதுக்கு உதவி செய்யறதுக்கு இந்த சளி போன்ற படலம் வந்து நமக்கு உதவி செய்யுது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம காற்றுல இருக்கக்கூடிய கிருமிகளும் தூசிகளும் அதிகமா இருந்துச்சுன்னா அப்ப இந்த மியூசின் அப்படிங்கிற அந்த பிசின் மாதிரியான திரவத்தினுடைய சுரப்பும் அதிகமாகும்.
அப்போ கிருமிகள் நிறைய போணுச்சுன்னா கிருமிகளோட போராடக்கூடிய குணமும் இந்த மியூசினுக்கு வந்து இருக்கு. அந்த பசை போன்ற திரவத்துக்கு அந்த போராட்டத்துல வந்து கிருமிகள் இறந்து போகும். மியூசின் தான் ஜெயிக்கும், திரவம் தான் ஜெயிக்கும். ஏற்கனவே உண்டாகி இருக்கக்கூடிய அந்த கோழை படலம் இருக்கு பாருங்க, அது வந்து அழிஞ்சு போகும். இப்ப தூசி, அதுக்கப்புறம் கிருமிகள், அப்புறம் அந்த கிருமிகளோட ஃபைட் பண்ணி இறந்து போன கிருமிகள், அப்புறம் அழிந்து போன கோழை படலம், இது எல்லாமே சேர்ந்து தான் அப்படியே அது சளியா உண்டாகுது, சளியா மாறுது. இப்ப அந்த சளி வெளியில வரணுமா இல்லையா? வெளியில வரணும். வெளியில வந்தாதான் நல்லது. அந்த பளிங்கு போல அப்படியே நைஸா பார்க்கறதுக்கு பளபளன்னு இருக்கக்கூடிய அந்த மியூசின் அப்படிங்கிற திரவம் சளியாக மாறிய பிறகு பழுப்பாக மாறும், அல்லது மஞ்சள் கலர்ல மாறும். சில நேரங்கள் பச்சை நிறத்துல இருக்கும், சில நேரங்கள் சிவப்பு நிறத்திலும் இருக்கும். அது அந்த கோழை படலத்தை போய் பாதிக்கக்கூடிய கிருமிகளை பொறுத்து தான் அதனுடைய நிறம் என்னங்கிறது முடிவு செய்யப்படும். கிருமிகளினுடைய பாதிப்பு மூக்குல இருந்துச்சுன்னா அது மூக்கு சளி, தொண்டையில இருந்துச்சுன்னா அது தொண்டை சளி, நுரையீரல்ல இருந்துச்சுன்னா அது நெஞ்சு சளி. இப்படி விதவிதமா அதுக்கு பேர் இருக்கு. நம்ம உடம்புல வியர்வை எப்படி வெளியாகுது ஒரு கழிவு பொருளோ, அதே மாதிரி தான் சளி என்பதும் ஒரு கழிவு பொருள் வெளியாக வேண்டும். நம்ம உடம்புக்கு மிக மிக அவசியமானது சளி. சளி என்பது மனிதன் ஆரோக்கியத்தோடு இருப்பதற்கு உதவி செய்யும். அப்ப உடல் வந்து நம்ம ஆரோக்கியமா இருக்கிறதுக்காக சளியை உற்பத்தி செய்து கொண்டுதான் இருக்கும். சளியை உற்பத்தி செய்யக்கூடிய திசுக்கள் வாயில இருக்கு, மூக்குல இருக்கு, தொண்டையில இருக்கு, நுரையீரல்ல இருக்கு, இரைப்பையில இருக்கு, குடல்ல இருக்கு. அது குடல்ல, இரைப்பையில, நுரையீரல் எல்லாம் ஒரு உள்பூச்சு மாதிரி இரைப்பைக்குள்ள பெயிண்ட் வச்சு அடிச்சா எப்படி இருக்கும், செவுரு மேல பெயிண்ட் அடிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி உள்பூச்சு மாதிரி ஒரு ஒரு உள்ள வந்து ஒரு கோட்டிங் கொடுத்த மாதிரி இருக்கும். அது பாதுகாப்பு கவசமாக இருக்கும் சளி. ஏன் அந்த பாதுகாப்பு கவசம்? பாக்டீரியாவோ வைரஸையோ அடையாளம் கண்டு அதெல்லாம் எடுத்து வச்சு வெளில தூக்கி போடுறதுக்காக, உடம்புக்கு கெடுதல் செய்யக்கூடிய பொருட்களை எடுத்து வச்சு வெளில தூக்கி போடுறதுக்காக. சளியில பாக்டீரியா வைரஸ் எல்லாம் இனம் கண்டுக்கிறதுக்கு, அடையாளம் கண்டுக்கிறதுக்கு ஆன்டிபயாட்டிக் கடவுள் கொடுத்திருக்கார், நொதிகளை கொடுத்திருக்கிறார், புரதங்களை கொடுத்திருக்கிறார். அதெல்லாம் சளிக்குள்ள இருக்கு. பல வகையான உயிரினங்கள், உயிரினங்கள்னா நம்ம வந்து எப்படி சொல்றது, அதாவது கை கால் முளைச்ச அந்த உயிரினங்கள்ல, அணுக்கள் சொல்லாம உயிரணுக்கள், பல வகையான உயிரணுக்கள். உயிரினங்கள்னு சொல்லிட்டோம்னா அது என்ன ஆயிரும்னாக்க பெரிய பெரிய உயிரினம் ஆயிரும்.
உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய நம்ம கிருமிகள்லேருந்து நம்மளை தப்பிக்க வைக்கிறதுக்கு, எதிர்த்து போராடுவதற்கு, அடையாளம் காணுவதற்கான உயிர் அணுக்களும் இருக்குது சளியில. இயற்கையா விளைஞ்ச பொருளை நீங்க சாப்பிட்டீங்கன்னா எளிமையா ஜீரணமாயிரும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதனால சளி உண்டாகாது. அதிகமான மாவு பொருட்களை சாப்பிட்டால் சளி உண்டாகும். அதாவது அந்த சளி போன்ற திரவம் அதெல்லாம் செரிக்க முடியாம கிரகிச்சு கிரகிச்சு வச்சுக்கும். ரசாயன பொருட்கள் நிறைந்த உணவுகளை அதிகமாக நீங்கள் சாப்பிட்டால், கெமிக்கல் ஃபுட்டு, கெமிக்கல் கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உடம்பு ஜீரணிக்க முடியாம கஷ்டப்பட்டு, இப்ப இந்த சளி பாதுகாக்கிறது தானே இருக்கு, இதுல உள்ள கெமிக்கல் எல்லாம் அதை எடுத்து வச்சுக்கிட்டு வெளியில கொண்டு வந்து தூக்கி போடுறதுக்கு அது நிற்கும். அப்ப சளி பிடிச்சுக்கிச்சு சளி பிடிச்சுக்கிச்சு சொல்லுவீங்க. சளி பிடிச்சுக்கிச்சு அப்படின்னாவே ஏதோ ஒரு வகையான உணவு தவறை செய்திருக்கிறோம் அல்லது வாழ்வியல் தவறை செய்திருக்கிறோம். சளி உடம்புல இருக்கும் தான் பாதுகாப்புக்கு. இப்ப சளி வருதா அல்லது சளி மூலமா ஏதோ கெட்ட பொருள் வெளில வருதான்னா சளி மூலமாக கெட்ட பொருள் வெளியில வருது. அப்படி நீங்க விளங்கணும். அதை உடம்புல வியர்வை எப்படியோ அதே மாதிரிதான் சளியும் ஒரு கழிவு பொருள். சளி வெளில வந்துச்சுன்னா அதை அனுமதிச்சு வெளியே விட வேண்டும். மாத்திரைகளை வைத்து தக்க வைக்க கூடாது. மாத்திரை சாப்பிட்டு சாப்பிட்டு தக்க வைக்க கூடாது. மாத்திரை சாப்பிட்டு தக்க வச்சீங்கன்னா அது இறுகி போய் அது நுரையீரல்ல கட்டியாக மாறிவிடும். உடம்புல ரெண்டு வகையில முக்கியமா சளி உண்டாகுது, வெளியாகுது. உடம்பு சூட்டால உண்டாகிற சளி, அதுக்கப்புறம் குளிர்ச்சியால உண்டாகிற சளி. உடம்பு சூட்டால உண்டாகக்கூடிய சளி மூக்கு வழியா வெளியேறுமான்னா வராது. சூட்டால உண்டானுச்சு அப்படின்னா தொண்டைக்கும் மூக்குக்கும் நடுவுல அது இருந்துகிட்டே இருக்கும். ஒரு மாதிரி வறட்டு இருமல் உண்டாகும். அப்படியே காரி துப்புனீங்க அப்படின்னா ஒரு மஞ்சள் நிறத்துல, பழுப்பு நிறத்துல அப்படிதான் சளி வெளியாகும். ஒரு மாதிரி வறட்டு இருமலோடவே இருக்கும். வறட்டு இருமலோட இருக்கு அப்படின்னாலே அப்போ உடம்பு உஷ்ணத்தினால உண்டான சளின்னு அர்த்தம். அது குளிர்ச்சியினால ஏற்படக்கூடிய சளி இருக்கு. குளிர்ச்சினா வெளியில உள்ள குளிர்ச்சி இல்லை, அதனாலையும் சளி உண்டாகுது, குளிச்சுட்டு வரதுனாலும் சளி உண்டாகுது, அப்படியும் காரணங்கள் இருக்கு. உடம்பு குளிர்ச்சியினால உண்டாகக்கூடிய சளி அது வந்து பச்சை நிறத்துல அல்லது வெள்ளை நிறத்துல இருக்கும். இந்த சளி மூக்கு வழியா வெளியேறும். இந்த சளியை வந்து வெளியேற்றணும். நம்ம நிறைய நேரம் என்ன செஞ்சிடறோம் அப்படின்னாக்கா வெளியேற்றாம அப்படியே நம்ம அடக்கி வச்சிடறோம் உள்ளுக்குள்ள. அது வந்து அடக்கி வைக்க வேண்டிய பொருள் கிடையாது, வெளியேற்ற வேண்டிய பொருள். நீங்க அடக்க அடக்க என்ன ஆகும்னா த்ரோட் இன்ஃபெக்ஷன் அதிகமாயிரும், லைட்டா ஃபீவர் கிரியேட் ஆயிரும், தலைவலி உண்டாயிரும். அப்புறம் ஃபோக்கஸ் பண்ண முடியாது, எந்த வேலையிலுமே ஃபோக்கஸ் வந்துடும். ஃபோக்கஸ் வந்து வெளியாயிரும் உங்களுக்கு. அந்த முழு ஃபோக்கஸ் வச்சுக்க முடியாது, அதுலேருந்து உங்க மனசு வந்து வெளில வந்துடும் எந்த விஷயத்துலையுமே. ஆமாம், ஃபோக்கஸ் வெளியாயிரும். ஒரு நோஸ் வந்து உங்களுக்கு ஒரு அரிப்பாக இருக்கும். அதில் வந்து எப்படி சொல்கிறது, அரிப்பு இருக்கும், ஒரு மாதிரி வறட்சி உண்டாகும், வலி உண்டாகும், எரிச்சல் உண்டாகும். அப்புறம் ரன்னிங் நோஸ், மூக்குலேருந்து தண்ணியாக அப்புறம் கொட்ட ஆரம்பிச்சிரும். இப்படி நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் காது அடைச்சிக்கிட்ட மாதிரியான ஒரு ஃபீல் வரும். தப்பு தப்பான பொருட்களை சாப்பிட்டு தப்பு தப்பாக நீங்கள் இருந்தால் சளி பிடிக்கும். சரி, வேற எதனால சளி பிடிக்குது? கான்ஸ்டிபேஷன். உங்களோட வயிறில் மலத்தை நீங்கள் டெய்லி அடக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா சளி பிடிக்கும். டெய்லி இனிமே எடுங்க, சளி பிடிக்காது. அதுக்கப்புறம் தலை குளிச்சுட்டு தலையை சரியாக தோட்டாமல் பேசாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சளி பிடிக்கும். ஆமாம், கான்ஸ்டிபேஷனை உருவாக்குற மாதிரியான அளவுக்கு அதிகமான உணவை நீங்கள் எடுக்கும் பொழுது, அதிகமான மாவு பண்டங்கள் எடுக்கும்போது, அதிகமாக அரிசி சோறுகளோ, அதிகமாக பிரியாணி, அதிகமாக இட்லி, அதிகமாக தோசை, அந்த மாதிரி மாவால் உண்டாக்கப்பட்ட பண்டங்கள் எது சாப்பிட்டாலுமே உங்களுக்கு சளி உண்டாக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் குடிக்கக்கூடிய கூல்ட்ரிங்க்ஸ் அது சளியை உண்டாக்கும். அப்புறம் கோல்டு ஜூஸ் நிறைய எடுக்கிறீங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய ஐஸ்கிரீம் எல்லாம் எடுக்கிறீங்க. இதனால எல்லாம் சளி வந்து உண்டாகும். சளி உண்டாகும்னா அதில் உள்ள பொருட்களை நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய சளி போன்ற திரவம் வெளியேற்றுறதுக்கு அதெல்லாம் கிரகிச்சு வச்சு அனுப்பிக்கிட்டே இருக்கும். அதனால சளி உண்டாகுது, சளி உண்டாகுதுன்னு சொல்ல வேண்டியிருக்கு. கெட்ட பொருளை சாப்பிடும்போது அது சளியா வெளியாக்கும், கிருமிகளை சளி வெளியாக்கும். செரிமான கோளாறு இருந்துச்சுன்னா அப்போ உங்களுக்கு சளி அதிகமாக வெளியில வரும். சுற்றி உள்ள இருக்கக்கூடிய அந்த கண்டிஷனிங், சூழ்நிலை கோளாறு காரணமாக சில பேர் வெப்ப காலத்தில் சளி பிடிக்கும், சில பேருக்கு மழை காலத்தில் சளி பிடிக்கும், சில பேருக்கு குளிர்காலத்தில் சளி பிடிக்கும். நீங்கள் சளியை விட்டுட்டீங்கன்னா காதுல எல்லாம் போய் அடைச்சிக்கிட்டு காது வழியாக சீல் வெடிகிற அளவுக்கு உண்டாயிரும். கான்சன்ட்ரேஷனே இருக்காது, ஆஸ்துமா அளவுக்கு போயிடும். சளியை ஆரம்ப நேரத்தில் நீங்கள் சரி பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா ஸ்மெல்லு இல்லாமல் போயிடும், டேஸ்ட் இல்லாமல் போயிடும், எதை சாப்பிட்டாலும் டேஸ்ட் இல்லாமல் போயிடும். இதெல்லாம் சளியை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அது அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு இப்படித்தான் போகும். அல்லது மருந்து எடுத்து அடக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு இப்படி தான் போகும். வெளியாக்கணும் அதை. அதுக்கப்புறம் சளி உருவாகிறதுக்கு என்னென்ன காரணம்னு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, அந்த உருவாக்குற காரணங்களையும் விட்டு வெளில வரணும். சளியை உருவாக்கிட்டே இருக்கக்கூடாது. சரி, சளியை வந்து பிடிச்சிருச்சு, இனிமேல் சளி வரக்கூடாது, இப்போ இருக்கிற சளியும் போகணும், என்ன செய்யலாம்? சுடு தண்ணி குடிச்சிட்டே வரலாம். வாக்கிங் டெய்லி காலைல காலைல வாக்கிங் போகலாம், யோகா செய்யலாம். உங்களோட சாப்பாட்டில் வந்து இந்த கெமிக்கல் ஃபுட்டை நிறுத்திடலாம், கெமிக்கல் கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் நிறுத்திடலாம், அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிடணும். நல்லா வந்து வேர்வை உண்டாகிற மாதிரி உழைக்கணும். ஹெர்பல் டீ குடிக்கணும், தேன் சேர்த்துக்கிட்டு குடிக்கணும், வேற எந்த விதமான சர்க்கரையும் போடாமல். சளி இருக்குது, சளி நிறைய ப்ரொடியூஸ் ஆகுதுனாலே நீங்கள் இனிப்பு பண்டங்கள் கடைகளில் வாங்கி சாப்பிட்ற பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணணும். இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது, உங்களை காப்பாற்ற முடியாது.
அதுக்கப்புறம் அந்த நல்லெண்ணெய் வாயில் ஊற்றி 2 உதடு மூடி கொப்பளிக்கக்கூடிய பழக்கத்தை உருவாக்கணும். ஆயில் புல்லிங் உருவாக்கணும். எந்திரிச்ச உடனே போய் குளிக்கக்கூடாது. எந்திரிச்ச உடனே போய் குளிக்கக்கூடாது. சளி ஒருத்தருக்கு இருக்கு அப்படின்னா எந்திரிச்ச உடனே போய் நீங்க குளிக்கக்கூடாது. கொஞ்சம் நேரம் காத்திருந்துட்டு அதுக்கப்புறமா குளிக்கணும், சளி பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்கள். அதே மாதிரி வேர்வை நல்லா வேர்த்திருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வேர்வை அடங்குற வரைக்கும் காத்திருந்து குளிக்கணும். வேர்வை இருக்கும்போதே போய் குளிச்சிடக்கூடாது. சளியோ இருமலோ உண்டாயிருச்சு அப்படின்னு சொன்னா தண்ணியை நல்லா சூடாக்கி அப்புறம் குடிங்க, அதுதான் நல்லது. தொண்டையில உண்டாக போற வீக்கத்தை தடுத்து கொடுக்கும் நீங்க அப்படி குடிச்சிங்க அப்படின்னா. இப்போ திடீர் சளி நைட்டு தூங்கிட்டு காலையில் எழுந்திரிக்கிறீங்க, ஒரு மாதிரி சளி மாதிரி இருக்கு, ரன்னிங் நோஸாக இருக்குது, ஒரு மாதிரி தொண்டை ஒரு மாதிரி வலியாக இருக்குன்னா கொஞ்சம் தண்ணியை கொதிக்க வச்சு இல்லை கல்லுப்பை போட்டு கொஞ்சம் சூடு குறைஞ்சதுக்கப்புறம் வாயில் ஊற்றி தொண்டைக்கிட்ட வச்சுக்கிட்டு தொண்டைக்குள்ளே இறங்குற மாதிரி நல்லா அப்படி கொப்பளிச்சு, தொண்டைக்குள்ளே இறங்கணும், ஆனால் இறங்கக்கூடாது. அப்படி வச்சுட்டு அதை கொப்பளிச்சு அப்படியே துப்பிடணும். வாயால் கொப்பளிக்காமல் தொண்டையிலே வச்சுக்கிட்டு கொப்பளிக்கணும், அதை துப்பிடணும். அது தொண்டை வலி சரியாக போகும், ஒரு மாதிரி எரிச்சல் இருக்கும், அதெல்லாம் சரியாக போகும், உடனே சரியாக போகும், இம்மீடியட்டாக சரியாக போகும். அது ஒரு நாள் 2 நாள்னா. ரெகுலராகவே உங்களுக்கு சளி இருக்குது அப்படின்னா துளசி இலையை அடிக்கடி மென்று மென்று சாறு உள்ளே இறக்கிக்கிட்டே இருக்கணும். சளி நம்மளை விட்டு வெகு தூரம் ஓடி போயிடும். அதாவது சளி உண்டாவதுக்கான என்னென்ன கிருமி பாதிப்புகள் இருந்துச்சோ அது போயிடும். சளி இருக்கத்தான் செய்யும், சளி உருவாகிட்டே தான் இருக்கும். கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக சுக்குத்தூளை போட்டு ஒரு ஒரு ஸ்பூன் சுக்குத்தூளை போட்டு, சுக்குன்னா இஞ்சியை ப்ராசஸ் பண்ணி காய வச்சு வச்சுருப்பாங்க, அதைத்தான் தூளாக வச்சுருப்பாங்க, அதான் சுக்குத்தூள். கொஞ்சமாக எலுமிச்சை சாறு விட்டு கொஞ்சமாக தேன் கலந்து குடிச்சிடணும். இது ஆஸ்துமா உள்ளவங்க, வீசிங் அப்படி உள்ளவங்க குடிக்கக்கூடாது. சும்மா சளி மட்டும் இருக்கிறவங்க குடிக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் இஞ்சி சாறு எடுத்துக்கணும். இப்போ 2 ஸ்பூன் இஞ்சி சாறு, 2 ஸ்பூன் தேன், 3 வேளை இதே மாதிரி காலையில் ஒரு வேளை, மதியம் ஒரு வேளை, இரவு ஒரு வேளைன்னு 3 வேளை அதை நல்லா குழச்சிட்டு 2 இஞ்சி சாறையும் தேனையும் நல்லா குழச்சிட்டு நாக்கில் வச்சு சாப்பிடணும். நெஞ்சு சளி இருந்தால் அதை கரைச்சி வெளில கொண்டு வந்துடும். இதெல்லாம் வந்து இயற்கையான மெத்தடு. இப்போ இந்த இயற்கையான மெத்தடுக்கெல்லாம் கட்டுப்படலை அப்படின்னா நீங்கள் மருத்துவரை போய் பார்த்தாகணும். மருத்துவரை போய் பார்த்து கட்டுப்படுத்திட்டு அதுக்கப்புறமா என்ன ரொம்ப தொந்தரவு இருந்து அது தலைவலியாகி நீங்கள் செயல்பட முடியாத அளவுக்கு போய் ரொம்ப பிரச்சனை ஆகிறதுக்கு அதை இப்போதைக்கு தடுத்துக்கிட்டு என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சளி உண்டாகாதவாறு உருவாகாதவாறு நடைமுறை வாழ்க்கையை நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். ஏதோ சில தவறு செஞ்சுதானே சளி நமக்கு உருவானுச்சு, அந்த தவறுகளை நீக்கிட்டோம்னா மீண்டும் சளி வராது, அவ்வளோதான். இப்போ வல்லார சூரணம் இருக்குது, அதை தேனில் கலந்து சாப்பிட்டு வந்தால் சளி இருமல் எல்லாம் போயிடும். கருந்துளசி இலை இருக்குது, அதை வந்து தண்ணியில் போட்டு வச்சு நீங்கள் தண்ணியை குடிச்சிக்கிட்டே வரலாம். அல்லது தண்ணியோடு சேர்த்து அந்த இலையும் சேர்த்து நல்லா சாப்பிடலாம்.
இப்போ குழந்தைகளாக இருந்தாக்க தேங்காய் எண்ணெயில் கற்பூரத்தை சேர்த்து கொஞ்சம் சூடாக்கி நெஞ்சிலையும் நெஞ்சுக்கு பிறகு முதுகுலையும் தடவி வைப்பாங்க. கொஞ்ச நேரம் தடவி வச்சுருப்பாங்க, நெஞ்சு சளி சரியாக போகும். கற்பூரவள்ளி இலைச்சாரை வெறும் வயிற்றுல குடிக்க வைப்பாங்க, சரியாக போகும். இப்போ இதெல்லாம் உங்களுக்கு சரியாக போகணும்னா இது சரியாகிற அளவுக்கான ஒரு சளியாக இருந்தால் தான் சரியாகும். இதையும் மீறின சளியாக உங்களுக்கு இருந்துச்சுன்னா, நாள்பட்ட சளியாக இருந்துச்சுன்னா அதுக்கு சாப்பாடு மாற்றணும், பழக்க வழக்கம் மாற்றணும், யோகா பண்ணணும், நிறைய செய்யணும். இதெல்லாம் ஒரு ஆரம்ப நிலை ஒரு முறைகள் தான் அது, இயற்கையான முறைகள் இது எல்லாமே ஆரம்ப நிலையில சரி பண்ணிக்கிறதுக்கு. நாள்பட்டு பிரச்சனையை உருவாக்கி வச்சிருந்தா, இப்போ பூண்டு இருக்குல்ல, அதை நல்லா நசுக்கிட்டு குழம்புல போட்டு சாப்பிடுவாங்க. பூண்டை வச்சு சூப்பு வச்சு சாப்பிடுவாங்க. இயற்கை வெளியில உங்களுக்கு அந்த இல்லை பூண்டு சில பேர் கடிச்சு அப்படியே பச்சை பூண்டே சாப்பிடுவாங்க, சளியெல்லாம் போயிடும். சின்ன வெங்காயத்தை சாறு எடுத்து அதில் கொஞ்சம் தேன் கலந்து அதில் இஞ்சி சாறு கலந்து எல்லாம் 3 2 2 ஸ்பூன் எல்லாம் கலந்து அதை 3 வேளைக்கு 2 வேளைக்கு சாப்பிடுவாங்க, சளி நீங்கி போயிடும். சில பேர் மிளகுத்தூளையும் அதோட சேர்த்து சாப்பிடுவாங்க. சில பேர் மிளகை அப்படியே கடிச்சு மென்று சாப்பிடுவாங்க. சில பேர் மிளகை தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு குடிப்பாங்க. இப்படிலாம் இயற்கை முறைகள் இருக்கு. ஆனா இந்த முறையால சரி பண்ற அளவுக்கு, அதாவது எதிரி எவ்வளவு பெரிய ஆளுன்னு தெரியணும், அதுக்கு இந்த மாதிரி தானே மருத்துவம் போகணும். உங்களுக்கு பெரிய வியாதியா இருந்துச்சு சளி அப்படின்னா இது இந்த சிறு மருத்துவங்கள்லாம் உங்களுக்கு செட் ஆகாது. தொண்டை வலி வந்துருச்சு அப்படின்னா வெது வெதுப்பான நீர்ல உப்பு போட்டு கொப்பளிங்கன்னு சொன்னேன். ரொம்ப ஈஸியான முறை. அது என்ன சொன்னேன், ஒரு நாள் வந்துச்சுன்னா சரி. டெய்லி உங்களுக்கு இருக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படின்னா நீங்க அதை பண்ண முடியுமா? அப்ப ஏதாவது ஒரு மருத்துவத்தை நாடி நீங்க போய் அந்த சளி அப்போதைக்கு நீங்க அரெஸ்ட் பண்றதோ அல்லது குணப்படுத்துறதோ நிவாரணம் பண்றதோ அல்லது இருக்கிற வலியெல்லாம் தப்பிக்கிறதோ அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், மாவு பொருள்களை முற்றிலும் தவிர்க்க வேண்டும், காய்கறிகளை அதிகப்படுத்த வேண்டும், ஆசிட் இல்லாத ஃப்ரூட்ஸை அதிகப்படுத்த வேண்டும் அப்படின்னு முடிவுக்கு வரணும். இப்போ வேர்வை வந்தா எப்படி வெளியாக்குறோமோ அதே மாதிரி சளி வந்துச்சுனாலும் வெளியாக்கணும். ஒரு ஆரோக்கியமான உடம்புனாவே சளி உருவானபடி தான் இருக்கும். அதை உற்பத்தி ஆயிட்டே தான் இருக்கும். அதான் சொன்னேன், வாயில, மூக்குல, தொண்டையில, நுரையீரல்ல, இறப்பையில, குடல்ல, எல்லா இடத்துலையுமே இது இருக்கு. அது சளி இருக்கிறதே நல்லதுக்காகத்தான்னு சொன்னேன் உங்களுக்கு. இப்போ இயற்கையா சாப்பிடக்கூடிய பொருள் ஜீரணமாகும். நீங்க ரசாயனம் கலந்த உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா அது எளிதில் ஜீரணமாகுமா? ஆகாது. அதை ஜீரணிக்க வைக்கிறதுக்கு அந்த சளியில இருக்கக்கூடிய திசுக்கள்லாம் பாடுபடும். முடியலைன்னா அப்படியே தூக்கி வெளில போடணும், தூக்கி வெளில போடணும்.
அப்போ வியர்வை மாதிரி இது ஒரு கழிவா மாதிரி வெளியேறும். அப்போ இது நான் சொல்லியிருக்கக்கூடிய மெத்தடெல்லாம் இப்போ சொன்ன இயற்கை முறைகள்லாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் நிப்பாட்டாது, இன்னும் வெளியாக்கும். இப்போ நீங்கள் நம்ம ஃபவுண்டேஷனுக்கே ஃபோன் அடிச்சீங்கன்னா ஒரு கஷாயம் இருக்கு. 15 நாளைக்கு டெய்லி நைட்டு 8 மணிக்கு அந்த ஒரு கஷாயத்தை சாப்பிட்டீங்கன்னா, நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூப்பிடுங்க ஃபவுண்டேஷன் நம்பருக்கு, ஒரு ஆடியோ உங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க. சளி கஷாயம்னு ஒரு கஷாயம் இருக்கு. கப பித்த வாதம் எல்லா உடம்புக்கும் சூட் ஆகிற மாதிரியான ஒரு ஆடியோ அது உங்களுக்கு அனுப்புவாங்க. நீங்கள் என்ன வேணும் சாப்பிடுங்க, சைவமோ அசைவமோ உங்கள் இஷ்டப்படி இருங்க. 15 நாளில் எப்படிப்பட்ட சளியாக இருந்தாலும் சரியாயிரும். அதுக்கு ஒரு ஆடியோ இருக்கு, ஃபோன் பண்ணி கேளுங்க, ஆடியோ உங்களுக்கு அனுப்பி விடுவாங்க வாட்ஸ்அப்பில். இப்போ கழிவு நீக்க பயிற்சி நம்ம ஒன்று நடத்துவோம். கழிவு நீக்க பயிற்சி வர்றவங்களுக்கு சளி கழிவு, கண் கழிவுகள், அதுக்கப்புறம் காது கழிவுகள், ஹிருதயம், அதுக்கப்புறம் அந்த இரத்த குழாய்கள், அதுக்கப்புறம் உடம்புல இருக்கக்கூடிய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை, அதுக்கு கிட்னி, மலக்குடல், சிறுகுடல், பெருங்குடல் எல்லாமே இறப்ப எல்லா குற்றங்களும், ரத்த குற்றங்கள், ஸ்கின்னு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி விட்டுருவோம். சுத்தம் பண்ணுறதுனா மிஷின் வச்சு இல்லை, உங்களை உட்கார வச்சு நான் சுத்தம் பண்ணுறது இல்லை. காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி நீங்கள் உங்களை கிளியர் பண்ணிக்கணும்னு சொல்லி தருவேன். வீட்டில் இருந்து நீங்கள் எல்லாமே சரி பண்ணிக்க முடியும். இப்போ சளியே பிடிக்கவே கூடாதுன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது இந்த கிருமிகள் வெளியேற்றத்துக்கான நிகழ்வே இருக்கக்கூடாதுன்னா காய்கறிகள் நல்லா சாப்பிடணும், பழங்கள் நல்லா சாப்பிடணும், கீரைகள் நல்லா சாப்பிடணும். இயல்பாகவே சளி உங்களுக்கு பிடிக்காது. அந்த இருக்கக்கூடிய அந்த காற்று கிருமிகளை மட்டும் அப்பப்போ சளி என்னாகும் வெளியேற்றிக்கிட்டே இருக்கும். அவ்வளோதான். எப்பயாவது வரும் சளி, வரத்தான் செய்யும், எப்பயாவது வரும். அது வந்து வந்துட்டு போகுது. இப்போ மஞ்சள் மாதுளம்பழச்சாறு, மஞ்சத்தூள் மாதுளம்பழச்சாறு ரெண்டையும் கலந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லது. ஆமாம், அதுவும் காலையில் 11 மணிலேருந்து மத்தியானம் 3 மணிக்குள்ளே சாப்பிட்றது ரொம்ப நல்லது. மஞ்சளும் மாதுளம்பழச்சாறும். இனிப்பு தேவைன்னா பனங்கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம், தேன் கூட சேர்த்துக்கலாம். 2 மிளகு, நான் கொஞ்சம் சீரகம் போட்டு தண்ணியில் கொதிக்க வச்சு டெய்லி குடிச்சுக்கிட்டே வந்தால் சாப்பாட்டுக்கு பிறகு இருக்கிற சளியெல்லாம் கரைஞ்சி வெளில ஓடி வந்துடும். சில பேர் ஏலக்காய் பொடியோட நெய் கலந்து சாப்பிட்றவங்க இருக்காங்க நெஞ்சு சளிக்காக அப்படின்னு சில பேர் சாப்பிடுவாங்க. ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு மாதிரி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு எது சூட் ஆகும் அப்படிங்கிறது நீங்கள் குடிச்சு பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா சில பேர்லாம் யூடியூப் பார்த்துட்டு குடிச்சு பார்க்குறாங்க, சில பேருக்கு நன்மை நடக்கலை. நன்மை நடக்கலைன்னா 2 காரணம். ஒன்று, இது குடித்தா நன்மை நடக்குங்கிற அளவு விட உங்களுடைய பிரச்சனை வீரியமாக இருக்கலாம். அல்லது நீங்கள் ஒரு மெத்தடு குடிச்சு பார்க்கும்போது அந்த மெத்தடு செட் ஆகாது, வேற ஒரு மெத்தடு உங்களுக்கு செட் ஆகலாம், இன்னொரு மெத்தடு செட் ஆகலாம். அதனால நீங்கள் குறை சொல்லிடுறீங்க சில பேர். எப்படிப்பட்ட பிரச்சனையை தீர்க்கக்கூடிய பலசாலி தான் நம்ம தீர்க்க முடியும். உங்களுக்கு உங்க உடம்புக்கே அந்த பவர் இருக்கு முதல்ல, அதை மீறி தான் அப்புறம் நம்ம செய்ய போறது எல்லாமே. நமக்கு ஒரு வியாதி வந்தா அதை நம்ம உடம்பே சரி பண்ணிக்கிறோம், நம்மக்கிட்ட அனௌன்ஸே பண்ணாம அதுவே சரி பண்ணிடும்.
அதையும் மீறி நமக்கு வந்து தெரியுது அப்படின்னா அப்ப நம்ம உள் அறிவு ஏதோ கெட்டு போச்சு. அந்த அளவுக்கு நாம கெட்ட வேலையை செஞ்சிருக்கிறோம், கெட்டதை சாப்பிட்டுருக்குறோம். அதனாலதான் இந்த பிரச்சனைகள் எல்லாம். அப்படியும் பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அதை தீர்க்கறதுக்கு நம்ம கிட்ட ஏகப்பட்ட முறைகள் இருக்கு. சளி அப்படிங்கிறது எளிமையா குணப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான். குளகுளப்பான வளவளப்பான ஒரு திரவம். நீங்க போட்டு உங்களை குழப்பிக்க கூடாது. இது சளியை விட்டுட்டீங்கன்னா தான், அதாவது கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி அடிக்கடி சளி வருது, மாத்திரை போட்டு கண்ட்ரோல் பண்றீங்க, அப்படி கண்ட்ரோல் பண்ணி நீங்க இந்த சளியை தேக்கிக்கிட்டே போறீங்க அப்படின்னா தான் அது பெரிய பிரச்சனையா போகும். ஒரு நாளைக்கு நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய பிரச்சனையா போகும். சாவே சளியால தானே வருது. இறந்து போற எல்லாரும் சளி அடைச்சுதான் சாகுறாங்க. ஆமா, நுரையீரல் பாதிப்புல இருந்து சுவாச கோளாறு வரைக்கும் எல்லாமே உண்டாகி போயிடும். நீங்க சளியை அடக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதனுடைய கெட்டித்தன்மை அதிகரிச்சிச்சு அப்படின்னா அது அதை விட ரொம்ப பெரிய கோளாறாகி போயிடும். உங்களுக்கு சுவாசமே பண்ண முடியாத நிலைமைக்கு போயிரும் பாருங்க. தலைவலி பயங்கரமா சில பேருக்கு உண்டாகும். அதுக்கும் சளிக்கும் தொடர்பு இருக்கு. அப்படியே தலை நடுப்பகுதியில் அவ்வளவு வலி வலிக்கும் சில பேருக்கு. சளி காரணம். நெஞ்சு வலி, அதுக்கும் சளி காரணம். நிறைய பேரு நிறைய பிரச்சனைகளுக்குள்ள மாட்டிக்கிறீங்க சளியினால. சளியே பிடிக்கக்கூடாதா? நல்லா சுவாசிங்க, நைட்டு சீக்கிரம் தூங்குங்க, காலைல சீக்கிரம் எந்திரிங்க, நல்லா உடம்பு குளிங்க. குளிச்சா உடம்பு நல்லா ட்ரை பண்ணிருங்க. ஆயில் புல்லிங் பண்ணிக்கிட்டே வாங்க. நிறைய வந்து சாப்பாடை அதிகமாக வயிற்றுல அப்படியே நிறைக்கிற மாதிரி சாப்பிடாதீங்க. ஒரு 200 கிராம், 100 கிராம், 150 கிராம் இப்படி சாப்பிடுங்க. லைட்டாக சாப்பிடுங்க. உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க சளி பிரச்சனையே இருக்காது. மாவு பண்டங்களை குறைச்சிட்டு காய்கறிகளையும் பழங்களையும் அதிகப்படுத்துங்க. எதெல்லாம் பச்சை காய்கறியாக சாப்பிட முடியுமோ அதெல்லாம் பச்சை பச்சை காய்கறியாக சாப்பிடுங்க. நல்லா தண்ணி குடிங்க, நிறைய குடிங்க. இப்படி நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நைட் ரொம்ப நேரம் தூக்கம் முழிக்கிறீங்களா? முழிக்காதீங்க. பாடி ஹீட் ஆகும். பாடி ஹீட் ஆகி அதனாலையும் பிரச்சனைகள் உண்டாகும், சளி பிரச்சனை. அவ்வளோதான். இந்த மாதிரி சிம்பிள் மெத்தட் ஃபாலோ பண்ணாலே சளியிலேருந்து தப்பிச்சுக்க முடியும். ஏன்னா நிறைய பேருக்கு சளி ரெகுலராக இருந்துக்கிட்டே இருக்கு, அடிக்கடி இருந்துகிட்டே இருக்கு. அதுக்கு காரணம் உங்களுடைய லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் ஆயிருச்சு, உங்களுடைய ஃபுட் ஸ்டைல் சேஞ்ச் ஆயிருச்சு. அதுல பிழ விடுறீங்க. அதுல பிழ விடுறதுனால தான் இந்த சளி பிரச்சனை உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. எந்த நேரமும் இருமிக்கிட்டு கக்கிக்கிட்டு, எந்த நேரமும் தும்மல் தும்மிக்கிட்டு, எந்த நேரமும் சளி வந்துக்கிட்டு, எப்ப பார்த்தாலும் தலைவலியில ஆபீஸ்ல போய் வேலை பார்க்க முடியல, பக்கத்துலேயே ஒரு கர்ச்சிப்பு வச்சுக்கிட்டு இருக்குது, நல்லாவா இருக்கு? எவ்வளவு பெரிய கஷ்டம் அது. அந்த கஷ்டத்துல இருந்து மாறணும். இந்த வீடியோல உங்களுக்கு தகவல் கிடைச்சிருச்சா? நல்லா ஃபாலோ பண்ணுங்க. இல்லை இன்னும் தகவல் தேவைப்படுதா? ஜனவரி 28 குணமாக்கும் கலைன்னு பயிற்சி இருக்கு. வாங்க வந்து என்ன நேரில் பாருங்க. என் கையால் ஒரு தடவை வந்து சாப்பிடுங்க. நான் எப்படி சாப்பிட்றேன் நான் கத்தாரேன், எப்படி சாப்பாடு செய்யணும்னு நான் கத்தாரேன், சமையல் உணவு எப்படி செய்யணும், இயற்கை உணவு எப்படி செய்யணும், எல்லாத்துக்கும் பயிற்சி கொடுக்குறோம். குணப்பாடத்தை அடிப்படையாக வச்சு குணமாக்கும் கலை, ஹீலிங் அடிப்படையாக வச்சு குணமாக்கும் கலை. ஒவ்வொரு ஹீலிங் மெத்தடும், ஒரு ஒரு தியான மெத்தடும், ஒரு ஒரு யோகா மெத்தடும், பல வகையான முறைகளை சொல்லி கொடுத்துருவேன் குணமாக்குறதுக்கு. நீங்க எதை வேணாலும் தேர்ந்தெடுத்து குணமாக்கிக்கலாம். அப்படி ஒரு அற்புதமான பயிற்சி குணமாக்கும் கலை பயிற்சி.
வாங்க நேரில் 28ஆம் தேதி இலவச பயிற்சி, காலைல 9 மணிக்கு ஆரம்பித்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் நல்ல பயிற்சி நடக்குது. வந்து.